ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மூன் லைஃப் யூடியூப் சேனலுக்கு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு வாணலை எடுத்து ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூவு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக கிண்டி கிண்டி விட்டு கருவேப்பிலை போட்டு அந்த கருவேப்பிலை லைட்டாக அந்த எண்ணெய் லைட்டாக கிண்டி கிண்டுங்க. அப்போ தான் கருவேப்பிலை ஃபுல்லாக எண்ணெயாக இருக்கும். இன்னும் அப்போ தான் வாடையே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் ஆனியன் போடுங்க. ஆனியன் போட்டு நல்லா அந்த ஆனியன் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா அந்த ஆனியன் வந்து கிண்டுங்க. கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரமாகவே கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும். நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே வேகட்டும். நம்ம அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னா தக்காளி அரிஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் முட்டைக்கு வதக்கிறதுக்கும் நைஸாக அரிஞ்சுக்கோங்க. தக்காளி எடுத்து அடுத்து அதை போட்டு தக்காளி கொஞ்சம் லைட்டாக மசிகிற அளவுக்கு, ரொம்ப குழையாமல் லைட்டாக சாட்டாக தெரிகிற அளவுக்கு தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குங்க. அது கொஞ்ச நேரம் எண்ணெயில் நல்லா வேகட்டும். ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு அந்த இஞ்சி பூண்டு ராசமெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாடை வரக்கூடாது, நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்குனா லைட்டாக அந்த இஞ்சி பூண்டு எண்ணெய் லைட்டாக வரும். எண்ணெய் லைட்டாக வதக்குற லைட்டாக நல்லா வதக்குங்க. அது அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு அதில் போடணும். உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவையான சைஸ் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் பெருசாக நல்லாயிருக்கும். நான் ஒரு உருளைக்கிழங்கு எட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதில் போட்டு உருளைக்கிழங்கு நல்லா போட்டு உருளைக்கிழங்கு அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி போட்டு பேஸ்ட்டாக உருளை நல்லா பரட்டுற மாதிரி நல்லா ரெண்டு வாட்டி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் அதில் வேகட்டும். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பிடும் போது. அப்போ தான் கொஞ்சம் வந்து நல்லா வெந்த நல்லா வெந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். எல்லா பக்கம் படுற மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அது இருக்கட்டும். என் வீடியோஸ்லாம் பாருங்கள். என் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பேச தப்பாக சொல்லியிருந்தாலும் தப்பாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதை மாற்றிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் போட்டுட்ருக்கேன், எனக்கு சரியாக இன்னும் பழகலை. என்ன மிஸ்டேக்குன்னா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் நான் என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காஷ்மீர் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். நான் ரெண்டு பேரும் பெரியவங்க தான், காரம் ஓகேவாக தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கறதுனால ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். போட்டு நல்லா அந்த ராஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்குங்க. இந்த மிளகாத்தூளும் காஷ்மீர் சில்லி பவுடரும் நல்லா கலந்து ஃபுல்லாக எல்லாத்துக்கும் படுற நல்லா வதக்குங்க. நாங்கள் ரெண்டு பேருங்கிறனால நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். தேவையான அளவு வந்து நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ரெண்டு பேருக்கு அது போதும்னு. உங்களுக்கு எம்மா தேவையோ மசாலா அந்த அளவுக்கு மசாலா போட்டுட்டு உங்களுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க.
கொதிச்சு ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் நல்லா கொதிக்கணும். மூடி வச்சுருங்க. அந்த நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த ராசமெல்லாம் போய் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்ச பிறகு நாங்கள் வந்து எங்கள் ரெண்டு பேருங்கிறதுனால நாலு முட்டை எடுத்துருக்கோம். நாலு முட்டை லைட்டாக அங்கேயும் இங்கேயும் கீறி கீறி அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு அதை மூடி வச்சுருங்க. அந்த முட்டை போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு தான் அந்த மசாலா ஃபுல்லாக முட்டைக்குள்ளே இறங்கும். முட்டை அந்த மசாலா இறங்கினா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். மூடி வச்சுருங்க. நான் சொன்னேன் டைலரிங் தெரியும்னு சொல்லியிருந்தேன். டைம் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் சொல்கிறேன். என் தச்சு காட்ட சொன்னாலும் தச்சு நான் காட்டுறேன். இப்போ முட்டையெல்லாம் போட்டுட்டிங்களா? போட்டுட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. கொஞ்சம் நேரம் சென்று அந்த பத்து நிமிஷம் சென்று எடுத்துட்டு கடை இறக்குற சமயம் வந்து புதினா மேலே போட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அது கிண்டலாம் வேணாம், நீங்கள் அது கிண்டலாம் வேணாம். அந்த சூட்லேயே வந்து நல்லா அந்த புதினா மேலாம் வாசனை இறங்கி நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் லஞ்ச் என்ன பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், நான் செஞ்ச முட்டை கிரேவி தான். பார்க்க நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தொட்டுக்கு வந்து நான் அப்பளம் செஞ்சுருக்கேன். உங்கள் வீடு என்ன லஞ்சுன்னு என்கிட்ட.